வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2025 வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? ஏற்கனவே பல அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் இதில் மேலும் மெருகூட்டப்பட்ட துல்லியத்தன்மையுடன் ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. பொதுவாக வடகிழக்கு பருவமழை கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் மற்றும் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய வளிமண்டல கடல் வெப்பம் மற்றும் வளிமண்டல வெப்பத்தை நீரோட்டங்களை பொறுத்து அமையும். அதுதான் எல்னினோ, லானினோ, ஐஓடிகள், நெகட்டிவ், பாசிட்டிவ் ஐஓடி, நடுநிலை என்றெல்லாம் அதை வேறுபடுத்தி பார்க்கிறோம். இவை அனைத்துமே வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமாக இருக்கிறது. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அட்லாண்டிக் பெருங்கடலிலே அடுத்தடுத்த புயல்கள் உருவாகி அமெரிக்காவை அச்சுறுத்தும் என்று 15 தினங்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை போட்டிருந்தோம். அதை இன்றைக்கு ஊடகத்தில் அமெரிக்காவை அச்சுறுத்த போகிறது புயல்கள் என்று புயலின் பெயரையும் குறிப்பிட்டு தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஆக நீண்டகால அறிக்கை மிகச் சரியாக செல்கிறது. அதே போல தான் பசிபிக் பெருங்கடலில் வெப்பம் ஆசிய பக்கம் உயர்ந்திருக்கிறது. அமெரிக்க பக்கம் உயர்ந்திருந்தாலும் மெக்சிகோ வளைகுடா, மெக்சிகோவை ஒட்டி, மன்னிக்கவும், மெக்சிகோவை ஒட்டிய நிலநடுக்கோட்டு பகுதியில் மட்டும் கொஞ்சம் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த வெப்பத்தையும் நீரோட்டம் ஆசிய பக்கத்துக்கு கடத்தி கொண்டு வருகிறது. வலுவான நீரோட்டமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே அமெரிக்க பக்கம் வெப்பம் உயர்ந்து கொண்டே போனால்தான் அது எல்னினோவாக மாறும். வெப்பம் உயர்ந்தாலும் அதை கடத்தி கொண்டு வருவதற்கு வலிமையான நீரோட்டம் உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து வலிமையான நீரோட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது, மேலும் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. இதனால் அமெரிக்க பக்கம் தொடர்ச்சியாக வெப்பம் உயர்ந்தாலும் அங்கே நிலை வரப்போவதில்லை, ஆசிய பக்கம்தான் கடத்தி கொண்டு வரும். இதனால் ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதி, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட பசிபிக் பெருங்கடல் பகுதி, தைவான் உள்ளிட்ட பகுதிகள், தென்சீன கடற்பகுதிகள் மற்றும் ஒட்டுமொத்த தாய்லாந்து வளைகுடா வரைக்கும் வெப்பம் உயர்ந்து 30 டிகிரியாக இருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களிலே சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வர இருக்கிற காரணத்தினாலே இது 31 டிகிரியாக உயரும்.
ஏற்கனவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொதுவாக தைவானை இரண்டும் ஹாங்காங்கை இரண்டும் தாக்கி இருக்கிறது. இன்றைய தேதியில கூட ஹாங்காங்கை ஒன்று கடந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நிகழ்வுகளை உருவாக்கும் இடம் பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ் சுற்றுவட்டார கடற்பகுதியாக இருக்கும். அதை வழிநடத்தக்கூடிய இடம் தென்சீன கடற்பகுதியாகவும் தாய்லாந்து வளைகுடாவும் ஆக இருக்கும் என்பது உறுதிப்படுத்த முடிகிறது. அதே போல அரபிக்கடல் வெப்பம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களிலே சற்று உயரும். அரபிக்கடல் வெப்பத்தை நாம் இப்பொழுதைக்கு கருத்தில் கொள்ள தேவையில்லை, பொருட்படுத்த தேவையில்லை. அரபிக்கடல் வெப்பம் வங்கக்கடல் நிகழ்வு வந்தால் தொடர்ந்து அது ஏமன், ஓமன், சோமாலியா வரை பயணிப்பதற்கு சாதகம் கொடுக்கும். இருந்த போதிலும் அது தொடர்ந்து அரபிக்கடலில் இறங்கி தீவிரமடையும் அளவிற்கு வெப்பம் இல்லை என்றாலும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. குமரி கடலில் வெப்பம் உயர்த்துகிறது. சோமாலிய கடற்பகுதியில் இருந்து வெப்பத்தை கொண்டு வந்து அதே போல வங்கக்கடல் முழுவதுமே வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அந்தமான் பகுதி வரை தற்பொழுது நீரோட்டம் விரிவடைந்திருக்கிறது, வலுப்பட்டிருக்கிறது. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கிறது. பொதுவாக தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பத்தை உயர்த்த வலிமையான நீரோட்டம் உருவாகி இருக்கிறது. ஆக இவையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக வலுவான நிகழ்வுகளால் அமையும். சிறு நிகழ்வு இருந்தாலும் அது வலுவான மழைப்பொழிவை தருவதற்கே சாதகம் இருக்கிறது. நிகழ்வுகள் கடந்து உள் மாவட்டங்கள் வழி பயணித்து உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற அளவிலே தான் தீவிரம் இருக்கும். ஆனால் காற்று அச்சம் வேண்டாம் வாழை விவசாயிகளே, மழை தரும் நிகழ்வாக இருக்கும். இரு காற்று இணைவு மிகச் சரிசமமாக இருக்கும். வெப்ப நீராவியும் குளிர்காற்றும் இரண்டும் சரிசமமாக இருந்து மழைப்பொழிவை கூடுதலாக்கும். ஆரம்ப கட்டத்தில் தெற்கு ஆந்திரா, வடக்கு தமிழ்நாட்டை நோக்கி நிகழ்வுகள் சென்றாலும் பிறகு மத்திய தமிழ்நாட்டை நோக்கியும் பிறகு தென் தமிழ்நாட்டை நோக்கியும் நிகழ்வுகள் வருவதற்கு சாதகமான கடல் வெப்பம் இலங்கையை ஒட்டி உயர்ந்து கொண்டிருக்கிறது. சுமத்ரா தீவருகே வெப்பம் உயர்ந்தால் அது ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே நிகழ்வு கொண்டு போகும். ஆனால் இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வெப்பம் உயர்ந்தால் அது வட தமிழ்நாடு தெற்கு ஆந்திர பகுதிக்கு கொண்டு போகும். இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் வெப்பம் உயர்ந்தால் அது தமிழ்நாட்டிற்கே கொண்டு வரும். குமரி கடலில் வெப்பம் உயர்ந்தால் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலுக்கு நிகழ்வுகளை கொண்டு வரும். இவை அனைத்துமே சாதகம் இருக்கு. ஆகையின் காரணமாக தொடக்கத்திலே நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசத்திற்கும் தெற்கு வடக்கு தமிழ்நாட்டிற்கும் சென்றாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வட தமிழ்நாட்டு மத்திய தமிழ்நாட்டிற்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கை தென் தமிழ்நாட்டிற்கும் சாதகமான ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வானிலை அமைப்பை வழிநடத்தும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக அக்டோபர் 18ஆம் தேதி தொடங்கக்கூடிய ஐப்பசி 1 தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை அந்த அக்டோபர் 31ஆம் தேதி வரை சீராக இருந்து கொண்டிருக்கும். தீபாவளி நாளிலும் மழை இருக்கும். ஆனால் மழை சாரல் தூறல் லேசாக மிதமாக சற்று கனமாக இருந்து கொண்டிருக்கும். அப்பொழுதைக்கு நிகழ்வு தெற்கு ஆந்திர பிரதேசம் வட தமிழ்நாட்டை நோக்கி இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் தொடக்கத்தில் பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. ஆனால் மழை இருக்கும். நவம்பர் பிறந்ததும் மழை வலுக்கும். நவம்பர் பிற்பகுதி மேலும் வலுக்கும். டிசம்பர் மாதம், இந்த ஆண்டு டிசம்பரில் தான் உச்சபட்ச மழைப்பொழிவு தெரிகிறது. அதாவது நவம்பர் 15 டிசம்பர் 22 வரை நிகழ்வுகள் காலமாக தெரிகிறது. ஆக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காலமாக நவம்பர் பிற்பகுதி டிசம்பர் முற்பகுதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இறுதியிலும் ஜனவரி முற்பகுதியிலும் நிகழ்வுகள் இருக்கிறது. எல்லா நிகழ்வுகளுமே சிறு நிகழ்வாக இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவை தரும் வலுவான நிகழ்வுகளும் உண்டு என்பதில் மாற்றம் இல்லை. ஆக இந்த ஆண்டு உள் மாவட்டங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவையும் பற்றாக்குறைக்கு கண்டிப்பாக உறுதியாக எந்தவித வாய்ப்பும் இல்லை. கூடுதல் மழைப்பொழிவும் சராசரி மழைப்பொழிவும் தான் உள் மாவட்டங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுதே வட உள் மாவட்ட பகுதிகளில் பெய்யவில்லையே என்று ஏக்கத்துடன் இருந்த திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்ட, ராணிப்பேட்டை மாவட்ட மக்கள் தற்பொழுது முழு திருப்தி அடைந்திருக்கிறார்கள். அதாவது வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் பெய்ய வேண்டிய மே ஜூன் மழை பெய்யாமல் போனது. ஜூலையிலும் பெய்யவில்லை. ஆனால் ஜூலை இறுதி ஜூலையிலிருந்து தீவிரமடைந்து முழு நம்பிக்கை கொடுத்து நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில, தொடர்கிற நிலையில அது போதும் என்ற அளவில் வரும் என்றோம் இப்பொழுதே போதும் என்ற அளவிற்கு அங்கே வந்துவிட்டது. இன்னும் மழைப்பொழிவு செப்டம்பர் 8 தீவிரமடைய போகிறது வடஉள் மாவட்ட பகுதிகளில். இன்னும் வடகிழக்கு பருவமழையும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். இவையெல்லாம் கருத்தில் கொண்டு உங்களுடைய வேளாண்மைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். வடகிழக்கு பருவமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல். ஆனால் கடலோரம் 25% இடங்கள் கொஞ்சம் அதிக மழைப்பொழிவை தரும், நிறைய மழைப்பொழிவை தரும். கடலோர மாவட்டங்கள் பெரும்பாலும் அதிக மழைப்பொழிவால் தான் அதிக மழைப்பொழிவை பெறும். பெரும்பாலும் 25% சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவை பெறக்கூடிய மாவட்டங்களாக கடலோர மாவட்டங்கள் இருக்கும். கண்டிப்பாக அதாவது 25% பகுதிகள் அதிக மழையால் அச்சுறுத்தும் வகையில் இருக்கும். இதுதான் இப்பொழுதைய வானிலை ஆய்வறிக்கை என்றும் நீண்டகால வானிலை அறிக்கையாகவும் தொடர்ந்து மாறாமல் அதை மேலும் மெருகூட்டி மெருகூட்டி அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடவும், இதற்காக ஒரு 5 நிமிடத்தை உங்களுக்கு ஒதுக்கிக் கொள்ளுங்கள் என்றும், தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை மாற்றி 5 நிமிடம் வேளாண்மைக்கு வானிலை அறிக்கைக்கு செலவு செய்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.